திருச்சிற்றம்பலம். கைத்தலம் நிறைகணி அப்பமோடவல் போரே கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தலம் நிறைகனி அப்பமோடவல் போரே கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொரு திரள் போய மதயானே. மத்தளவயிரனை உத்தமி புதல்வனே மட்டவள் மலர் கோடு பணிவேனே. முத்தமிழனை வினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெறி செய்த அத்திவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீர அத்துயரது கொடு சொப்பிரமணிபடும் அப்புண மனநிலையுபமாகி அக்குற மகனுடன் அத்திரு முருகனை அக்கணமனமருள் பெருமாளே. அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே.